<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். அப்படின்னு என்ன அர்த்தங்க? குடிசெய்வல் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தை பாதுகாப்பேன், அதாவது அந்த சமூகத்தை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இறங்கி வர்றான் அப்படின்னு சொன்னால் என்னும் ஒருவருக்கு, சரி அவன் முயற்சி பண்ணுறான், சரி இந்த குடும்பத்தை பாதுகாப்பேன், சரிங்களா, இந்த சமூகத்தை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் இறங்கி வர்றான் அப்படின்னா குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் அப்படின்னு சொன்னால் தெரியும் கடவுள், மடிதற்று அப்படின்னு சொன்னால் ஆடையை இறுக்கி கொண்டு தான் முந்துருமா. ஏய் வேட்டியை மடித்து கட்டி இதை வரம் படுறா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுபோல் தெய்வம் என்ன பண்ணுமா, இருறா இந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் டைட் பண்ணிட்டு வா, உனக்காக ஓடி வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வருமா. யாருக்காக? தனக்காக அப்படி இல்லை, குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக. யார் ஒருவன் வந்து முன்னாடி ஓடி வருகிறானோ அவனுக்கு உதவுவதற்காக தெய்வமும் தன்னுடைய ஆடையை இறுக கட்டி கொண்டு முன்னாடி வந்து உதவி செய்யுமா. சரிங்களா? நன்றி, வணக்கம்.